Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் நடித்த 25 பயங்கர வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பல படங்கள் 100 நாட்கள் ஓடுகின்றன. இவையெல்லாம் வெற்றி படங்களாக சொல்லப்படுகின்றன. ஆனால் பயங்கர வெற்றி படங்கள் என்று சொல்லும் பொழுது மிக சூப்பராக ஓடிய வெற்றி பெற்ற படங்களைத்தான் சொல்ல முடியும். இப்பொழுது எம்.ஜி.ஆர் நடித்து 120 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்களை பயங்கர வெற்றி படமாக சொல்லலாம். அப்படிப்பட்ட படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்கள் இந்த லிஸ்டில் இல்லை. 1947இல் எம்.ஜி.ஆர் முதன் முதலாக கதாநாயகனாக நடித்த ராஜகுமாரி படம் 130 நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து 1951இல் வெளிவந்த மர்மயோகி 130 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1955இல் குலேபகாவலி 130 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1956இல் அலிபாபாவும் 40 திருடர்களும் 145 நாள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1956இல் மதுரை வீரன் 185 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1958இல் நாடோடி மன்னன் 161 நாள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1961இல் திருடாதே 130 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1961இல் தாய் சொல்லை தட்டாதே 130 நாட்கள் ஓடியது. அடுத்து 1962இல் தாயை காத்த தனையன் 130 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1964இல் பணக்கார குடும்பம் 130 நாள் ஓடியது. அடுத்து 1965இல் எங்க வீட்டு பிள்ளை 213 நாட்கள் ஓடியது. அடுத்து 1966இல் அன்பே வா 155 நாள் ஓடியது. அடுத்து 1967இல் காவல்காரன் 125 நாள் ஓடியது. அடுத்து 1968இல் குடியிருந்த கோயில் 133 நாட்கள் ஓடியது. அடுத்து 1968இல் ஒளிவிளக்கு மதுரையில் 147 நாட்கள் ஓடியது. அடுத்து 1969இல் அடிமைப்பெண் 175 நாள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1969இல் நம் நாடு மதுரையில் 133 நாட்கள் ஓடியது. அடுத்து 1970இல் மாட்டுக்கார வேலன் 180 நாள் ஓடி வெற்றி பெற்றது.
அடுத்து 1970இல் எங்கள் தங்கம் மதுரையில் 120 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1971இல் ரிக்ஷாக்காரன் மதுரையில் 161 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1972இல் நல்ல நேரம் 120 நாள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1973இல் உலகம் சுற்றும் வாலிபன் 217 நாட்கள் ஓடியது. அடுத்து 1974இல் உரிமைக்குரல் மதுரையில் 200 நாட்களுக்கு மேலேயே ஓடியது. அடுத்து 1975இல் இதயக்கனி மதுரையில் 145 நாட்கள் ஓடியது. அடுத்து 1976இல் நீதிக்கு தலைவணங்கு சென்னையில் 125 நாள் ஓடியது. இந்த 25 படங்களும் எம்.ஜி.ஆர் நடித்து பயங்கரமான வசூலை அள்ளித்தந்த வெற்றி படங்களாகும். இவற்றில் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்கள் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.